சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் வருமான வரி கட்டாத எல்லா பெண்களுக்கும் ரூபாய் 1000 கிடைக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது தமிழ்நாடு அரசு இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களின் பட்டியலை இறுதி செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுள்ளது. பஞ்சாயத்து வாரியாக கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்டோர் இப்பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தயாரான பெண் பயனாளிகளை கண்டறியும் பணி நடந்து வருகிறது. இதனால் இத்திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்த பெண்கள் மத்தியில் இதற்கு யாரெல்லாம் தேர்வு செய்யப்படுவார்கள், யாரெல்லாம் நிராகரிக்கப்படுவார்கள் என்ற கேள்வியானது எழுந்துள்ளது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு வகுக்கப்பட்டுள்ள விதிமுறைகளின் அடிப்படையிலேயே இத்திட்டத்திற்கு தகுதியான பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதனால் எல்லா விதிமுறைகளையும் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். வருமான வரி கட்டாத குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் இத்திட்டத்தில் பயனாளிகளாக இருக்க தகுதியுடையவர்களே. ஆனால் அந்த ஒரு விதிமுறையின் அடிப்படையில் மட்டும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான பயனாளிகள் இறுதி செய்யப்படுவதில்லை. வருமான வரி கட்டாத, சொந்த பயன்பாட்டிற்கு கார் வைத்திருக்காத, ஆண்டு குடும்ப வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல் தாண்டாத குடும்ப பெண்களாக இருக்க வேண்டும். வீட்டில் யாரும் அரசு பணியில் இருக்கக்கூடாது. எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் உள்ளிட்ட மக்கள் பிரதிநிதி பதவிகளில் இருக்கக்கூடாது. இந்த விதிமுறைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். ரேஷன் கார்டில் உள்ள முகவரியில் வசிக்க வேண்டும். புதிதாக விண்ணப்பித்திருக்கும் பெண்கள் கொடுத்திருக்கும் ரேஷன் கார்டு ஆவணத்தை வைத்து ஏற்கனவே அதே குடும்பத்தை சேர்ந்த பெண் ஒருவர் மகளிர் உரிமைத் தொகை பெற்று கொண்டு இருக்கக்கூடாது. மேலே சொல்லப்பட்டுள்ள விதிமுறைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்தால் மட்டுமே இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்படுவார்கள். இது தவிர இன்னும் சில விதிமுறைகளும் இருக்கின்றன. அதாவது ஒரே ஒரு விதிமுறைகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு மட்டும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளிகளாக அரசு சேர்க்காது என்பதை குடும்ப தலைவிகள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழ்நாட்டில் 47 லட்சம் பேருக்கு ஒரு வாரத்தில் அனுப்பப்படும் ரூபாய் 2000. அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதாவது பிஎம் கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் அடுத்த கட்ட தவணை தொகையை விவசாயிகளின் வங்கி கணக்குகளில் மத்திய அரசு செலுத்த உள்ளது. டிசம்பர் மாதம் வழங்கப்பட வேண்டிய தொகையானது அடுத்த வாரம் முதல் வழங்கப்பட உள்ளது. இதற்கான இறுதிக்கட்ட லிஸ்ட் தயாராகி வருகிறது. தமிழ்நாட்டில் பல லட்சம் பேர் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற உள்ளன. அந்த வகையில் தமிழகத்தில் சுமார் 47 லட்சம் விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைய உள்ளன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் அதிகபட்சமாக 3.24 லட்சம் விவசாயிகள் இந்த தவணை தொகையினை பெற்றுள்ளன. பிஎம் கிசான் திட்டம் 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு ஆண்டுக்கு ரூபாய் 6000 3 சம தவணைகளாக உள்ளது. அவர்களின் வங்கி கணக்குகளில் நேரடி பயன் பரிமாற்றம் டிபிடி மூலம் செலுத்தப்படுகிறது. முன்னதாக கிருஷி சகி ஒருங்கிணைப்பு திட்டத்தின், அதாவது KSCP கீழ் 30,000க்கும் மேற்பட்ட சுய உதவி குழுக்களில் உள்ள பெண்களுக்கு இந்த கிருஷி சகிஸ் என்ற சான்றிதழ்களை பிரதமர் மோடி வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இதுவரை சுமார் 9.25 கோடி விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளுக்கு ரூபாய் 20,000 கோடிக்கு மேல் மத்திய அரசு செலுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் இதுவரை மொத்தம் 3.24 லட்சம் கோடி வழங்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் விடுவிக்கப்பட்ட நிதியின் மூலம் பிஎம் கிசான் திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்ட மொத்த பலன்கள் பொறுத்தவரை 3.4 லட்சம் கோடியாக உள்ளது. 2019இல் தொடங்கப்பட்டதில் இருந்து 11 கோடிக்கும் அதிகமான தகுதியுள்ள விவசாய குடும்பங்கள் இதன் மூலம் பயனடைந்துள்ளன. இந்த திட்டத்தின் மூலம் இந்த மாத நாடு முழுவதும் உள்ள சுமார் 9.26 கோடி பயனாளிகளுக்கு 20,000 கோடிக்கும் அதிகமான பணம் வழங்கப்பட்டு உள்ளது. ஆகையால் இந்த பிஎம் கிசான் திட்டத்தில் பணம் பெற நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இணைந்திருக்க வேண்டும். மேலும் உங்களிடம் வங்கி கணக்கு இருக்க வேண்டும். உங்கள் வங்கி கணக்கை KYC உடன் சரிபார்த்து இருக்க வேண்டும். அதோடு உங்கள் தொலைபேசி எண்ணை வங்கி கணக்குடன் இணைத்திருக்க வேண்டும். இந்த திட்டம் மூலம் உங்களுக்கு பணம் வந்துள்ளதா என்பதை சரிபார்க்க கீழ்கண்ட வழிமுறைகளை பின்பற்றவும். முதலாவது, அதிகாரப்பூர்வ பிஎம் கிசான் இணையதள பக்கத்தில் லாகின் செய்யவும். லாகின் செய்தவுடன் பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் பேஜ் என்ற பக்கம் காட்டும். அந்த பக்கத்திற்கு செல்லவும். அங்கே உள்ள பெனிஃபிஷரி ஸ்டேட்டஸ் என்பதை கிளிக் செய்தால் அடுத்த பக்கம் திறக்கும். நீங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தில் இருந்தால் உங்கள் லாகின் கணக்கை எடுத்து வைத்து கொள்ளவும். அதை பயன்படுத்தி உங்கள் ஆதார் எண் அல்லது அக்கவுண்ட் எண் மூலம் உள்ளே செல்ல முடியும். அடுத்த பக்கத்தில் கெட் டேட்டா என்பதை தேர்வு செய்து உங்கள் விவரங்கள் பார்க்கலாம். நீங்கள் திட்டத்தில் இருக்கிறீர்களா என்பதை சோதனை செய்ய முடியும். இதிலேயே உங்களுக்கு பணம் கொடுக்கப்பட்டு இருக்கிறதா இல்லையா என்பதையும் பார்த்து சோதனை செய்து கொள்ள முடியும். அடுத்தது, இந்த பிஎம் கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் இந்த நிதி உதவியானது அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அதே போல் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதானி நிறுவனம் முறைகேடாக வழியில் தங்கம் நிறுவன பங்குகள் விலையை உயர்த்தியுள்ளதாக அந்த நிறுவனமானது வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த விவகாரம் நடந்து சில மாதங்களே ஆன நிலையில் அமெரிக்காவின் பிரபல, அதாவது நாட்டின் மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனங்களில் ஒன்று எல்ஐசி, இந்தியாவில் லாபகரமாக இயங்கும் பொதுத்துறை காப்பீடு நிறுவனமாக இருக்கும் இந்த எல்ஐசியை சுற்றி சமீப காலமாக அவ்வப்போது சர்ச்சைகள் கிளம்பி வருகின்றன. அந்த வகையில் சமீபத்தில் மீண்டும் ஒரு பரபரப்பு கிளம்பி இருக்கிறது. அதாவது அதானி குழுமத்தில் 33,000 கோடி, சுமார் 3.9 பில்லியன் முதலீட்டை லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் எல்ஐசி மூலம் மேற்கொள்ள நிதி அமைச்சகம் துரிதப்படுத்தியதாக அவர் செய்தி வெளியிட்டிருந்தார். அதானி நிறுவனம் முதலீட்டாளர்கள் நம்பிக்கையை பெறும் வண்ணம் 33,000 கோடி முதலீடு செய்ததாகவும் மத்திய அரசு அமைச்சகத்தின் தலையீட்டின் பேரில் இது நடைபெற்றதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.